ஏசாமி தான் சொன்னாரா? என்ன சொன்னாரு? வாங்குகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம்னு சொல்லி ஏசாமி சொன்னதை ஞாபகத்திலே வைத்துக்கொள். ஞாபகத்தில் இருக்கணும், தேவனுடைய வார்த்தை ஞாபகத்தில் இருக்கணும். என் ஆண்டவர் சொன்னார், இப்படி சொன்னார், இதை சொல்லி இருக்கிறார், இவைகளின்படி நான் செய்கிற போது தேவன் என்னை என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும் எல்லாவற்றுக்கானவைகளிலே. ஏன்னா அவருடைய வார்த்தைகளில் ஒன்றாகிலும் என்ன செய்யாதான் தரையிலே விடாதுன்னு போட்டிருக்கு, நிறைவேறாம போகாதுன்னு போட்டிருக்கு. அப்படின்னா தேவனுக்கு நாம் செய்கிறதுல தேவன் என்ன செய்வாரா? இடங்கொள்ளாமற் போக மட்டும் ஆசீர்வதிப்பாரா, ஆசீர்வதிக்க மாட்டாரா? ஏன்னா நமக்கு பல நேரங்களில் ரொம்ப சந்தேகம், ரொம்ப சந்தேகம், செய்வாரா, வாக்கு தத்துவம் நிறைவேறுமா? வானவில்ல பார்க்குறோம், வானவில்ல பார்த்தா என்ன ஞாபகம் வரும்? ஆட்களுக்கு ஞாபகம் வரும், எங்க மழை பெய்யுது போ, எங்கேயோ மழை பெய்யுது, ஐயோ எவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் வேதம் என்ன சொல்லுது? தேவ பிள்ளைகளுக்கு என்ன ஞாபகம் வரும்? தேவன் பண்ணின வாக்கு தத்துவம். ஆதியாகமம் ஒன்பதுல நோவாவோடு கூட பண்ணின வாக்கு தத்துவம். இனி உலகம் என்ன செய்யாது? ஜலத்தினாலே அழியாது அப்படின்னு சொன்னார். அழியாதுன்னு சொன்னார். நமக்கு செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டான்னாலே முடிஞ்சிச்சோ, அவ்வளோதானோ, இனி ஒன்றும் ஆகாதோ. ஏன்னா நம்ம எப்படி இருக்கிறோம்னு சொன்னா, அதே நம்ம பதினொன்னுல போட்டிருக்கிறது, ஆண்டவர் சொன்னார் இனி ஜலத்தினாலே என்ன செய்யாது, பூமி அழியாதுன்னு சொன்னார். விசுவாசியாத ஒரு கூட்டம் என்ன செய்ததா? பாபேல் கோபுரத்தை கட்டினது. ஒருவேளை வெள்ளம் வந்துட்டா மேலே ஏறி என்ன செஞ்சிடலாம்? தப்பிச்சு வானத்தை அளாவுகிற தேவனுடைய எதிர்பார்ப்பை கவனிங்க. இந்த வார்த்தை நிறைவேறுமானால், இந்த வாக்கு தத்துவம் அப்போஸ்தலர் ஒண்ணு பதினொன்னு சொல்லுகிற போது பத்து பதினோரு வசனங்கள் சொல்லுகிறது. தூதர்கள் ரெண்டு பேர் வந்து சொல்றாங்க, இஸ்ரவேல் ஜனங்களே, இயேசுசாமியை பார்க்கறீங்களே, உங்கள் கண்களுக்கு முன்பதாக எப்படி வானத்துக்கு ஏறி போனாரோ அப்படியே திரும்பவும் வருவார். வருவாரா? வருவாரா? ஏன்னா அவர் சொன்னா என்ன செய்வார்? அதுவும் எப்படி சொன்னார்? இதோ சீக்கிரமாய் வருகிறேன், இதோ. அப்போ இந்த வார்த்தை நிறைவேறுமானால் கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும் என்கிற வாக்குத்தத்தமும் என்ன செய்யும்? நிறைவேறும். ஏன்னா தேவனுடைய ஒரு வார்த்தையும் மல்கியா சொல்லுகிறான், நீ கொண்டு வந்து கொடு, வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறாரா இல்லையான்னு மாத்திரம் பார். ஏன்னா தேவ பிள்ளைகளாய் நாம் தேவனுக்கென்று நேரத்தை செலவிடுகிற போது தேவனோடு கூட பாருங்க, உட்கார்ந்து நேரத்தை தேவனுக்கு தேவனோடு கூட செலவிடுகிற போது கர்த்தர் நம்ம என்ன செய்வாரா? எல்லா வகையிலும், ஏன்னா ஆவிக்குரிய வகையிலும் கர்த்தரோடு கூட நிலைத்திருக்கணும்னு சொன்னா அவரோடு கூட நேரம் செலவிடணும், அவருக்காக திட்டமிடணும். ஆவிக்குரிய நிலைமையில மாத்திரம் அல்ல, பொருளாதாரத்தில் ஆசீர்வதிக்கப்படணும்னா வேதவசனம் சொல்லுகிறது, கொடுக்கறதுல உண்மையா இருங்க, தசமபாகத்துல உண்மையா இருங்க, காணிக்கைகளிலே உண்மையா இருங்க, பரிசுத்தம் பண்ணப்பட்ட பொருத்தனைகளிலே உண்மையா இருங்க. கர்த்தர் என்ன செய்வாரா? உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.